Sindhu Bhairavi சீரியல்ல இப்ப மாறனோட ஆளு நம்ம ஆறுமுகத்துக்கிட்ட மாட்டிக்கிறாப்ல. நம்ம ஆறுமுகத்துக்கு டக்குன்னு யாரு என்ன அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் யோசிச்சு பாக்குறாப்ல. அவன் மேல போட்டிருக்கிற அந்த நகை செயின் இதெல்லாம் பாக்குறப்ப இவன் தான் அன்னைக்கு நைட்டு பைரவி கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாப்ல. அதுக்கப்புறம் மிரட்டி அடிச்சு சும்மா உதச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்குள்ள இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. அங்க பைரவி அதுக்கப்புறம் ஆறுமுகத்தோட அம்மா தங்கச்சி இவங்க எல்லாருமே வந்து ஆறுமுகத்தை தடுத்து நிப்பாட்டி ஏன்டா இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, மறுபடியும் ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அங்க போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி அழைச்சிக்கிட்டு போலாம் அப்படிங்கிறப்ப அந்த மாறனோட ஆளே அதெல்லாம் கேஸ் எல்லாம் ஒண்ணும் வேணாம், இவன் யாரு என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு பெருந்தன்மையா சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் தான் மாறன் அந்த பக்கத்து வராப்புல. ஸோ ஏன்டா அவனை விட்ட, அதான் கத்தி வச்சிருக்கல, எடுத்து சொருவி இருக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறப்ப, கவலைப்படாத, இப்பதானே ஜெயில இருந்து வந்தேன், கொஞ்ச நாள் வெளியில இருந்துட்டு போறேனே அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாப்புல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தோட அம்மா அன்னபூர்ணி ஆறுமுகத்துக்கிட்ட கோவிச்சுக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக நீ அவனை அடிச்ச அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆறுமுகம் உண்மையை சொல்லவே இல்லை. இந்த விஷயத்துல பைரவியும் ஆறுமுகத்தை தப்பா தான் நினைக்கிறாப்புல. அவன் என் மேல போகும்போது தெரியாம மோதிட்டான், அதுக்காகத்தான் இவர் போட்டு அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஆறுமுகத்தை தான் தப்பா பைரவி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த ஸ்னேகா வந்து சிவாவுக்கு போன் மேல போனா பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம சிவா தான் போனை எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. அது மட்டும் இல்ல, நம்ம சிந்து நம்ம சிவாவுக்காக விதவிதமா சமைச்சு எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்து சும்மா ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு வேறையா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வர்ற சிவாவோட தங்கச்சி பார்த்துட்டு பசிக்கலன்னு அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த, இங்க புல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீயே இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு பாரு அப்படின்னு கொடுக்க அதை வாங்கி அவங்க சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்கு, அம்மா சமைக்கிறதோட நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் என்னால சாப்பிட முடியாது, அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா திட்டுவாங்க அப்படின்ட்டு கிளம்பி கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அன்னபூர்ணி மறுபடியும் ஆறுமுகத்தை கூப்பிட்டு எதுக்காக நீ அவனை அடிச்ச, உண்மையான காரணத்தை சொல்லு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவன் ரொம்ப தப்பானவன், அவன் ஒரு பொறுக்கி அப்படின்னு மட்டும் சொல்றாப்லையோ ஒழிஞ்சு என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாப்ல நம்ம ஆறுமுகம். அது மட்டும் இல்ல, தன்னோட அம்மாவை அவாய்ட் பண்ணிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு கிளம்பி போக பாக்குறாப்ல. ஆனா அன்னபூர்ணிக்கு கோவம் வந்து ஆறுமுகத்தோட கன்னத்திலேயே அரைஞ்சிட்டு இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே பைரவி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பைரவிக்கு உண்மை தெரிய வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.